டைரக்டர் ஹெச் வினோதோடைய டைரக்ஷனில் தளபதி விஜயோடைய நடிப்பில் ஜனநாயகன் படம் அடுத்ததாக ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை வச்சு இந்த படம் வந்து பகவத் கேசரி தான் அப்படின்ற மாதிரி நிறைய இப்போ நியூஸ்லாம் வந்து உலா வந்துட்டு தான் இருக்குது சோஷியல் மீடியாவில். பட் இப்போ ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைச்ச செய்தியின்படி இந்த படத்தோடைய ப்ரீ பிஸ்னஸ் வந்து இப்போ வரைக்குமே 338 கோடி கிட்ட வந்து நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் வந்துட்டு Tamil Nadu theatrical rights plus Kerala rights இது ரெண்டுத்தையும் சேர்த்து 115 கோடி அப்படின்ற மாதிரியும், ஓவர்சீஸ் ரைட்ஸ் 78 கோடி அப்படின்ற மாதிரியும், ஆடியோ ரைட்ஸ் வந்து டி சீரீஸோடைய ஆடியோ ரைட்ஸ் வந்து 35 கோடி அப்படின்ற மாதிரியும், டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து அமேசான் ப்ரைமில் தான் வர இருக்குன்றதால 110 கோடி அப்படின்ற மாதிரியும், satellite rights, other area theatrical rights அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்டத்தட்ட வந்து 400 கோடி கிட்ட ப்ரீ பிஸ்னஸ்லேயே வந்து இது சம்பாரிச்சிருச்சு அப்படின்றதால தளபதி விஜயோடைய மார்க்கெட் லெவல் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஆஸ் யூஷுவல் வந்து டாப் லெவல் பிஸ்னஸ் வந்து அவங்களுடைய ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.